Twenty six years of தலைவர் நடித்த படையப்பா. படையப்பா படம் வந்து நைன்டீன் நைன்டி நைனில் வந்தது. இந்த வருஷம் சேர்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆயிருக்கு படையப்பா. படம் பொறுத்தவரை கவனிச்சிங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். அந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வச்சு தான் வந்து அந்த கதையை வந்து பின்னியிருந்தாங்க. மெயினாக அந்த கேரக்டர் ரம்யா கிருஷ்ணன் வில்லியாக நடிச்சிருந்தாங்க, சூப்பராக நடிச்சிருந்தாங்க. முன்னையே பதிவு போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பாட்ஷாக்கு அப்புறம் ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தின படம் அப்படின்னா வந்து படையப்பா தான் சொல்லணும். ஃபுல்லாக தலைவரோட ஃபுல் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட்டு ப்ளஸ் அவரோட அந்த டான்ஸு, ஓ கிக்கு ஏறுது, அந்த டான்ஸ்லாம் இன்னும் மறக்க முடியாது. எப்போதும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம் அந்த பாட்டு டான்ஸ்லாம் தலைவரோட இதுதான். ஸோ இந்த மெயினாக வந்து இந்த படையப்பா ஒரு விசேஷம் என்னென்னா வந்து அந்த காலத்திலே வந்து பார்த்தோம்னா வந்து கே மக்கள்லாம் வெளியூரில் கேசட்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்போ வெளியூரில் ஆளுங்கள்லாம் வந்துட்டு அதுதான் ஒரு பெரிய அதிசயம். அப்போ நைன்டி நைன்லாம் வந்து அவ்வளோ தூரம் இதெல்லாம் சிடிலாம் ப்ராப்ளம் ஆகலை, ஆன்லைனும் அவ்வளோவா இல்லை. மக்கள் வெளியூர்லேருந்தான் வந்து கேசட்லாம் வந்து வாங்கிட்டு போனாங்க படையப்பா. அஃப்கோர்ஸ் வசூல் வந்து கேட்கவே வேணாம், தலைவர் நடித்த படம். ப்ளஸ் மெயினாக இந்த படத்தோட ஒரு சிறப்பம்சமே என்னென்னா ஆந்திராவில் சக்கப்போடு போட்டது இந்த படம். அங்கே தான் அவன் தலைவரோட மார்க்கெட்டே வந்து பயங்கரமாக தூக்கி நிறுச்சிச்சு. அதுக்கு முந்தி பதினாயிரம் படம் வந்து நல்லா போச்சு தலைவருக்கு, பேர்லாம் வாங்கி கொடுத்தது. பட் இருந்தாலும் இந்த படம் வந்து நரசிம்மான வந்து டப் பண்ணி ஹைதராபாத்லாம் வந்து பயங்கரமாக கலக் கலக்குன்னு கலக்கிச்சு படத்தில். எல்லா தேட்டர்லேயும் ஓடி செம்ம ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி சிரஞ்சீவியே வந்து மிரண்டு போயிட்டார் இந்த படத்தோட இது ஓட்டத்தை பார்த்துட்டு. கொஞ்சம் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா தலை இந்த படத்தில் வந்து கவனிச்சிங்கன்னா வந்து சௌந்தர்யா கொஞ்சம் கிளாமராக காமிச்சிட்டு இவங்களை வந்து கொஞ்சம் ரம்யா கிருஷ்ணனை வந்து கொஞ்சம் சீரியஸான ரோலில் போட்டிருப்பார் தலைவர். தலைவரோட ஐடியா தான் அது, சரி மாற்றி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி செந்திலோட காமெடியும் வந்து சூப்பராக தலைவருக்கு வந்து எடுபட்டிருக்கும். அதில் வந்து இவர் போட்ட சட்டை எந்தியில் எந்த தாங்க, ஆனால் இது நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காமெடியாக இருக்கும் செந்தில வந்து கலாய்க்கிற காட்சி அது பார்த்தீங்கன்னா. ஸோ எல்லா கோணத்துலேயும் வந்து சிவாஜி வந்து தலைவர் நடிச்ச கடைசி படம் அந்த படம் தலைவரோட சேர்ந்து சிவாஜிக்கு. அவர் சில சிவாஜி ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருந்திருக்கும். அதில் வந்து லக்ஷ்மியோட ரோ கேரக்டரும் வந்து செம்மையாக பண்ணியிருப்பாங்க அந்த ரோலை. ராதா ரவியை வந்து பழி வாங்குற போது கரெக்டாக வந்து இது பண்ணி அவருக்கு ஆப்பு வைக்கிறது வந்து செம்மையாக இருக்கும் அந்த சீன். லக்ஷ்மியோட இது நடிப்பும் ஓவரால் வந்து பார்த்தோம்னா எல்லா விஷயத்துலையும் வந்து கவனிச்சிங்கன்னா படையப்பா பொறுத்தவரை வந்து சாங்ஸாக இருக்கட்டும் சரி, நடிப்பாக இருக்கட்டும் சரி, பிரம்மாண்டமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேட்டரே ஸ்க்ரீனே நிறைஞ்சிருக்கும் அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க போட பார்த்தீங்கன்னா பெரிய எல்லா ஸ்க்ரீனையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கேரக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் படம் வந்து உங்களுக்கு வந்து போர் அடிக்காது. ப்ளஸ் எல்லாமே ஒரு நிறைவான இதுவாக இருக்கும், நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் அந்த ஒரு இது இருக்கும். ப்ளஸ் அந்த சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஒரு சீனில் வந்து இந்த ரம்யா கிருஷ்ணன் வந்து சீட்டு தராமல் வந்து உட்கார, அது ஜெயலலிதாவோட இதுதான் பாணி தான் அது. ப ஜெயலலிதா பண்ணலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து உட்காந்துட்டு அவங்க சீட்டு அவங்க ஒத்த சீட்டு மொத்த மொத்த all ministers will be standing.
அவங்க சொன்னால் தான் வந்து மற்றவங்களாம் வந்து உட்காரலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. அதையே தான் வந்து ரம்யா கிருஷ்ணன் வந்து பண்ணுவாங்க அந்த சீனில். த சீட்டே போடாமல் நிற்க வைப்பாங்க. கரெக்டாக தலைவர் வந்து அந்த துண்டை மேலே இறக்கி ஊஞ்சலை வந்து கீழே இறக்கி செம்ம இது பண்ணுவார். அப்போ செம்ம கிளாப்ஸ் இருக்கும் தேட்டரில் இந்த படத்து அந்த சீனுக்கு. ஸோ அது மாதிரி ஒரு மக்களை வந்து ஒரு இது க கவர்ற சீனு, ப்ளஸ் தேட்டரில் வந்து மக்களை ரசிக்கிற மாதிரி இது பாட்டு, டான்ஸு, ஸோ எல்லாமே வந்து இந்த படத்தில் இருந்தது. அதுதான் வந்து அமைஞ்ச இது. ப்ளஸ் அஃப்கோர்ஸ் கே எஸ் ரவிக்குமாரோட டைரெக்ஷன், அவர் கேட்கவே வேணாம். எப்போவுமே வந்து படத்தை வந்து சீக்கிரமாக எடுத்து முடிப்பார், தண்ட செலவு பண்ண மாட்டார் அவர் கேஎஸ்ஆர். அதுவே வந்து தலைவர் ரொம்ப பிடிக்கும் அவரை. ஸோ எல்லாமே எல்லா ஒரு கேரக்டர்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணி மெயினாக வந்து சிவாஜியை வந்து அந்த கதையில் புகுத்தி லக்ஷ்மி நடிக்க வச்சு எல்லாரையும் வந்து பண்ணது தான் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு சொல்லலாம் கேஎஸ் ரவிக்குமாருக்கு. கட்டாயமாக எவ்வளோ வேணால் பார்க்கலாம் இந்த படத்தை, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறோம். ஒன்ஸ் அகெயின் இதயம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏதாவது ஒரு புதிய படத்தை பார்த்து அதற்கு ரிவ்யூ பண்ணலாம் என்று நினைத்தால் எதுவும் தேற மாட்டேங்குது. அதனால் I thought தலைவரின் பழைய படமான Padayappa, that was released in nineteen ninety nine, சரி அதையே ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டேன். Well, Padayappa actually you know ஒரு ரியல் லைஃபோட ரிஃப்ளெக்ஷன் தான். அது யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை, பட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். படம் முன்னே பார்த்துருப்பீங்க, பட் பார்க்காத தலைவர் ரசிகர்கள் தயவுசெய்து இன்னொரு வாட்டி பாருங்கள். தலைவர் வந்து அரசியலுக்கு வரப்போகிறார் அப்படின்னும் போது இந்த படம் வந்து திரும்பி நம்ம பார்க்குறது அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நிறைய மெசேஜஸ் இருக்குது. தலைவர் வந்து தாய்க்கு அடிபணிந்த மகனாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். நிச்சயமாக நமக்கு தலைவர் ரசிகர்கள் யாரும் பேர குழந்தைங்களோ பசங்களோ சின்ன பசங்களோ இருந்தால் கூட இந்த படத்தை பார்க்கலாம். They can really enjoy தலைவர்ஸ் acting plus inimitable style. இப்போது கூட நான் பார்க்குறேன், எந்த ஹீரோவாலையும் ரஜினி க்ளோஸாக வர முடியாது. அந்த ஸ்டைல்லாம் பார்க்குற போது நோவேர் நியர் தலைவர்ஸ் இன்இமிட்டபிள் ஸ்டைல். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இந்த படத்தை நிறைய வாட்டி பார்க்காம விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. ரம்யா கிருஷ்ணன் ஆக்டிங் ஈடு கொடுத்து நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில். அதனால தான் வந்து படம் இன்னும் பயங்கர லெவலில் பிக்கப் ஆச்சு. தெலுங்குலேயும் டப் பண்ணாங்க, நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு டப் பண்ணாங்க. ஸோ ஹைதராபாத்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் இருபத்தெட்டு ரிலீஸ் பண்ணி எல்லாம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி லம்பாக ஒரு அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு சிரஞ்சீவியே ப மிரண்டு போயிட்டார் படத்தோட வெற்றியை பார்த்துட்டு. அவ்வளோ பெரிய இமாலய வெற்றி தெலுங்கில். அதோட தாக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா, தெலுங்கு சினிமா இப்போ கூட வந்து ஐ சா அர்ஜுன் ரெட்டின்ற படம் ரெண்டு வருஷத்துக்கு முந்தி வந்திருக்கு. அதுலேயும் வந்து அதே வந்து பாட்டை பற்றி சொல்கிறாங்க. தமிழில் வந்து வெற்றி கொடிகட்டு அப்படின்னு ஆரம்பிக்கிற பாட்டு இருக்குது. அதே தெலுங்குல டப் பண்ணி அது ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டை கோட் பண்ணுறாங்க நரசிம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா இந்த ப இந்த ப இந்த சினிமாவோட தாக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க தெலுங்குல. ஸோ அந்த அளவு தெலுங்குலேயும் நல்லா வசூல் பண்ணி பெரிய ஒரு மார்க்கெட்டை தலைவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ கட்டாயம் எல்லோரும் பார்க்க வேண்டிய படம். எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த ஓ கிக்கு ஏறுதே அப்படின்ற பாட்டு வந்து really it's very memorable song. நிறையா வாட்டி பார்க்கலாம். அந்த பாட்டையை கூட தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கலாம், நீங்கள் யூடியூப்லேயே பார்த்து ரசிக்கலாம். ஸோ அனைத்து மன்ற மாணவர்கள் இந்த படத்தை பாருங்கள். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நியூ இயருக்கும் நல்லா ஒரு ஆரம்பமாக இருக்கும். நல்லா to pep up your feelings, நல்லா ஒரு நமக்கு மன சந்தோஷம் திருப்தியை கொடுக்குது அந்த படம். கடைசி என்னை கேட்டால் கடைசியாக ரஜினி ஸ்டைல் அப்படின்னு அந்த படம் வந்து படையப்பா தான். அவரோட ஃபுல் ஸ்டைல் எல்லாம் மேனரிசம் எல்லாம் இருக்கும். ஏன்னா அப்புறம் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து டைரக்டரோட படம் தான். சங்கர் சிவாஜியாக இருக்கட்டும், யந்திரனாக இருக்கட்டும், தேர் ஆல் டைரக்டர்ஸ் மூவி. பேட்டையிலே வந்து பார்த்துட்டு போனோம்போ தலைவரோட கொஞ்சம் ஆக்ஷன், பட் அகெயின் அதை வந்து பார்த்திங்கன்னா அது பழைய படத்தோட திரும்பி ஒரு ரீஹாஷ் தான். பட் தலைவரோட யூனிக் ஆக்டிங், ஃபைட்டிங், டான்ஸிங் எல்லாம் பார்க்கணுன்னா படையப்பா டெஃபினட்டாக ரசிக்கலாம் நம்ம. Have a good one. Bye.